காடு பழனி திணை சம்பளம் அவரது காலை வாடிவாசல் வந்துருங்க. ஊத்துக்குளி UK Naresh Vijay பயலுக தங்களுக்கான இறுதி அழைப்பு. நீங்க என்ன உள்ள வர.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
GM Udaya Joshni Nachiyar சார்பாக வரிச்சியூர் முனிச்சாமி அவளது கிர்மாடா காலை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் படமாத்தூர் கௌரி வல்லவர் மகாராஜா துணையுடன் MMP Muthalamman குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஐந்தாவது சுற்றிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
GM Udaya Joshni Nachiyar சார்பாக வரிச்சியூர் முனிச்சாமி அவரது கிர்மாடா காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
படமாத்தூர் கௌரி வல்லவர் மகாராஜா துணையோடு MMP Muthalamman குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களம் பதிப்பதற்காக வண்டியூர் நேதாஜி நகர் KRGM brother சார்பாக திருவேட்டு ஐயனார் துணையோடு வலசைக்காடு பழனி தினேஷ் சம்பளம் அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்தில் கொண்டு வந்திருங்க. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட ஊத்துக்குளி UK Naresh Vijay பயலுக தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு அண்ணே இன்னும் உள்ள வரல. ஊத்துக்குளி தாங்களுக்கான இறுதி அழைப்பு உள்ள வந்திருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக GM Udaya brother சார்பாக 501 சிறப்பு பரிசு.
ஆதுணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களாய் பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா?
வலசை காடு பழனி தினேஷ் சம்பளம் அவரது காலை விரைந்து ஆடு வைக்க தங்களுக்கான இறுதி அழைப்பு. ஊத்துக்குளி UK Naresh Vijay பேருங்க. நீங்க உள்ள வரலன்னா மாடு வெட்டி நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா?
இல்லை யாரறிவு படைத்த 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், சீட்டி கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க வீரர்களை உற்சாக மாட்ட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. மாட விட்டுருங்க, சேஃபா இருங்க.
அண்ணே விரைந்து வாங்க. இப்ப வலசைக்காடு பழனி தினேஷ் சம்பளம் அண்ணே மாடு விருதனே பார்த்தனே. வலசைக்காடு பழனி தினேஷ் சம்பளம் காலை அண்ணே ஊத்துக்குழி யூகே நரேஷ் விஜய் பயிலுக. உங்களுக்கு எவ்வளவு நேரம் அறிவிக்கிறது?